உங்களை பார்த்து எல்லாரும் சொல்றாங்களாமே, நீ அடுத்த ஆதி நீதாண்டா நீதாண்டான்னு.
எதிரி, ஓ my God, நண்பர், காதலி.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரேப் சிங்கர்னா நீங்கள் யாரு?
ஓ, கூட தெரியும். ஓப்பனா கதைக்க வலிக்குதான் நிறைய பிரச்சனை இல்லை. அம்மம்மா இருக்கா?
அம்மம்மா இருக்கிற அம்மம்மா நீங்க பாடுற பாட்டை கேட்டு என்ன சொல்றவா? Tamil Mission நேர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Tamil Mission நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஈழத்து ஆளுமைகளை சந்திக்கிற பயணத்துல இன்றைக்கு நாங்க யாரை சந்திக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா,
யாருன்றதை பாப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஈழத்து வளர்ந்து வரும் கலை ஆளுமைகளை சந்திச்சுட்டு வர பயணத்துல இன்றைக்கு நாங்க யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, எடுத்தோடனே சொல்ல இயலாது. சூரிய வம்சத்துல எப்படி சரத்குமார் ஒரே பாட்டுல கோடீஸ்வரர் ஆனாரோ அதே மாதிரி ஈழத்துல ஒரே பாட்டுல பிரபலியமான ஒரு ஆளுமையை நாங்க சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்ல பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கள் வந்து தன்னாலே என் நண்பர் சோஜன் தான் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம்,
பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அது மஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே சுத்தில போட்ட மயக்க வந்தாலே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி?
ஓகே, நாங்கள் இருக்கோம், பரவாயில்ல. நாங்கள் வந்து மிஷன் தமிழ் யூடியூப் சேனல்னு சொல்லி ஈழத்தில் இருக்கிற கலைஞர்கள், குறிப்பாக இளங்கலைஞர்களை அவைகிட்ட போய் அவையை பற்றி அறிந்து கொள்வதும் அவையோட ஒரு வைப் பண்ணுறது, அதுதான் நம்மளோட இதாக போயிட்டு இருக்கு.
நைஸ்.
என்னை விட கூட அவ தான் உங்களை பற்றி அறிஞ்சு கொள்றது யாரோ இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவாவே
ஏன்னா சோஜனுக்கு எப்பவுமே பெண் ரசிகர்கள் கூட, அதுல நானும் ஒரு ஆள். அதால எனக்கு ஆர்வமா இருக்கு உங்களை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கு.
கட்டாயம்.
முதல்ல சோஜன்ட்ட நான் பெஸ்டா ஒரே ஒரு கேள்வி கேட்க நினைக்கிறேன். உங்களோட தலைமுடியை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மடியா ஸ்டைலா இருக்கு. இந்த தலைமுடியை எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
இது நிறைய பேர் வந்து கேட்கிற கேள்வி தான் உண்மையா. என்ன சொன்னா, நீங்க எப்படி எங்களை விட கூட தான் கூட முடி வளர்றது என்ன மாதிரி ஒரு ஷோக்கு போயிருந்தேன் நான். இங்க எங்கேன்னு சொன்னா ஒரு தீவகம் ஒன்று இருக்கு. அங்கேயும் ஒரு அண்ணா பாட்டு பாட போறதுக்கு முன்னாடியே கேட்கிறார், என்ன இந்த முடியை நீங்க மெயின்டைன் பண்றீங்கன்னு சொல்லி. சத்தியமா ஒன்றுமே இல்லை, அது தானா வளருது, அதுவா
அதுவா வளர்றது.
அதுவா
வளருது.
என்ன பாட்டு?
சத்தியமா ஒன்றும் இல்லை, அதுவா வளரும். சோஜன், ஈழத்துல வளர்ந்து வரும் ஒரு ரேப் சிங்கரா நீங்க இருக்கிறீங்க. நீங்கள் இதுக்கு முதல் ஒரு நடனத்துல இருந்து அதுக்கு பிறகுதான் ரேப் பாடல் பாடுறதுக்காக வந்திருக்கீங்க. உங்களை இந்த ரேப் பாடல் பாடுறதுக்கு ஈர்த்த விஷயம் என்ன?
இப்போ நாங்கள் டான்ஸ்ல இருக்க கூட நிறைய இப்போ வெஸ்டர்ன் தான் கூடுதல் ஆடுவோம், ஹிப்ஹாப் வெஸ்டர்ன் தான் கூடுதல் ஆடுவோம். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கு எங்களுக்கு. அப்போ எப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்கள் டான்ஸ் சம்பந்தப்பட்ட டான்ஸ் சம்பந்தமான ஆடைகளை வந்து கூட அநேகமான பாட்டு ஹிப்ஹாப் ரெப் ஸ்டைலில் தான் இருக்கு. அப்போ இப்படியான பாட்டை நாங்கள் ட்ரை பண்ணினா என்ன? அதை விட வந்து யோகி பி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையா மலேசியாவில் இருக்கிற யோகி பி என்று சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட், அவர்கிட்ட பாட்டெல்லாம் வந்து நீங்க கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு பயங்கர ஈர்ப்பா வந்து நல்ல வைபாவே இருக்கு அநேகமா. அப்போ அதெல்லாம் கேட்டு மற்றது எங்கட ஈழத்துல இருக்கிற ஒரு கலைஞர் வந்து வெளிநாட்டுல இருக்கிற ரத்தி ஆதித்யன்னு சொல்லி ஒரு அண்ணன். அப்போ அவற்ற பாட்டெல்லாம் வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இளம் சமுதாயம் வந்து கூடுதலாக வைப் பண்ணக்கூடிய மாதிரியும் மற்றது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அப்போ அதுகளை பார்த்தா நாங்களும் ஒன்று பண்ணலாமே என்ற ஒரு ஆர்வம்.
என்ற ஒரு ஆர்வத்துல. மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களோட அந்த பாடல்கள், அது இசையமைக்கிறது, வரி எழுதுறது, அந்த மாதிரி விஷயங்களை யாரெல்லாம் அதை உங்களுக்கு சப்போர்ட்டா, நீங்கள் எப்படி அதை
ஸ்டார்ட்ல வந்து அருணன் என்று சொல்லி ஒரு ப்ரோ இருந்தவர், என் ஃப்ரெண்ட் தான். அவர் தான் மியூசிக் கூடுதலாக பண்ணினவர். அவர் இப்போ இந்த கனடாவுக்கு போயிட்டார், கொஞ்சம் அவருக்கு விசா அலுவலர் வந்து அவர் ரெடியாகி போயிட்டார். அப்போ அவரோட ஸ்டார்ட்ல இருந்து இப்போ நான் டான்ஸ் ஆடி கொண்டிருக்க ஒரு ஆல்பம் சாங் ஒன்று எனக்கு தந்தார், ஏபிசிடின்ற ஒரு சாங் ஒன்று தந்தார். அப்போ அங்கே போய் போய் அப்படியே அந்த ஆல்பம் வந்து நான் ஹீரோவாக பண்ணி அந்த இது ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அப்படியே அவருடைய இருந்திருந்து அப்போ அவரே மியூசிக்கல் பண்ணி கொண்டு வந்தவர். சின்ன சின்ன ஷோர்ட் கவர்கள் எடுக்கல வந்து அவர் தான் நினைக்குமா மியூசிக்கல் எல்லாம் பண்ணி தருவார். அப்போ அவரோட என்னோட அதோட ஜாயின் ஆகி லிரிக்ஸ் எழுதுறதுக்கு அங்கே திலக்கன் ஒருத்தர், அவர் நல்லா ரெப் பண்ணுவார். அவர் என்னை விட இன்னும் நல்லாவே ரெப் பண்ணுவார். அவர் இன்னும் வடிவாக தெரியாது, அவருக்கான களம் கிடைக்கும் வேறு விஜய் விட. அப்போ அவர் தான் பண்ணி கொண்டிருக்காரு. அப்போ அவரும் சேர்ந்து நாங்கள்லாம் சேர்ந்து தான் இப்போ அந்த திலக், நான் மற்றது அருணன் மூணு பேரும் சேர்ந்து தான் சொன்னாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த விஷயங்களை நீங்கள் ஆரம்பிச்சீங்க?
ஓ, ஆரம்ப காலத்தில் தொடங்கினாங்க.
சோஜன், நீங்க இப்ப ரேப் சாங் பாடல்களை எழுதும் போது ஒரு சம்பவங்களை வச்சுதான் நீ பாடல் எழுதுவீங்க. எப்படியான சம்பவங்களை தேர்ந்தெடுத்து பாடல்களை எழுதுவீங்க?
அநேகமாக வந்து இப்போ அந்த பண்ண பக்கம் பாட்டு வந்து இப்போ நார்மலாக எங்கட பண்ணையில் நடந்த சம்பவத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களும் போயிருக்கீங்க.
தெரியும்.
போனா சம்பவம் அப்படித்தான் அநேகமாகவே இருக்கும். அப்ப அதை ஒரு இயல்பா இப்ப நான் கண்ணால் என்னத்தை பாக்குறேன்னா அது ஒரு ஃப்ரீ ஸ்டைலா பண்றது வந்து என்ற வழக்கம். அதை தாண்டி இப்ப கொஞ்சம் சமூகத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி கதைப்போம் என்று சொல்லி அதை நோக்கி நாம் வந்து இப்ப பயணிச்சு கொண்டிருக்கோம். இப்ப அடுத்த செய்ய போற ரேப் சாங்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். அப்ப நார்மலா இயல்பா நாங்க நடக்கிறதுகளை வச்சு கொண்டுதான் எல்லாம்.
உங்களை அந்த போலீஸ் திறத்தின் அனுபவம் இருக்குதா?
போலீஸ் திரத்தின் அனுபவம் இல்லை, ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆகல திரத்தின் அனுபவம் இருக்குது. இப்ப நான் போயிருக்கிறேன், அந்த இப்ப கேர்ளை பார்த்துட்டு திரத்தின் அனுபவம் இல்லை, லைசன்ஸ் எல்லாம் போய் கலைச்ச அனுபவம் அந்த அனுபவம் இருக்குது.
லைசன்ஸ் இல்லாம பைக் ஓடி அது இருக்கு,
அப்ப அதை இடையில போட்டு அடிக்கிறது.
எல்லாமே.
அதான் அவர் வாழ்வின் யதார்த்தங்களை தான் அவர் பாடலா அப்படியே போட்டு கொண்டு வரான்னு நினைக்கிறேன்.
சோஜன் வந்து இப்ப நீங்கள் உங்களோட பாடல்களை எழுதுறதுலேயும் பாடுறதுலேயும் உங்களுக்கு இருக்கிற சவால்கள் என்றா என்ன? இப்ப கஷ்டமா இருக்கும், இது எனக்கு இருந்தா பெட்டரா இருக்கும் நீங்க நினைக்கிற விஷயம்?
எனக்கு இந்த ஃபீல்டில் வந்து சவாலான ஒரு விஷயம் சொல்லி சொன்னால் மியூசிக் தான் இப்போ எனக்கு அநேகமாக ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. லிரிக் கூட பரவாயில்லை, லிரிக்ஸை எழுதிடலாம், மியூசிக் இருந்தால் லிரிக்ஸ் எழுதலாம். மற்றபடி மியூசிக் தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த ஓனாக நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி மியூசிக் இல்லை, எங்களுக்கு பக்கத்துலேயே மியூசிக் டிரெக்டர் ஒரு ஆள் இல்லை. அப்போ நாங்கள் இன்னொரு இடத்த தான் போய் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ அதால் அடிக்கடி எங்கள்கிட்ட இருக்கிற திறமையை வழிகாட்ட இல்லாமல் இருக்குது. இப்போ என்னட்ட லிரிக்ஸ் இருந்தாலும் நாம் போய் அதை மியூசிக் இருந்தால் தான் அதை நாம் வெளியால் காட்டலாம்.
அது ஸ்டூடியோ மாதிரி ஒரு லொகேஷன்லாம் ரைட்.
மகள் ஸ்டூடியோ அது ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போனால் அவைக்கும் பிஸியாக இருக்கும். அப்போ நாங்கள் போய் அவையிட்டானே அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிடலாம். அண்ணா ஒரு பாட்டு ஒன்று ரெக்கார்ட் பண்ணணும்டா, அது தம்பி கொஞ்சம் அலுவலாக நிற்கிறோம், லேட்டாக வாங்க அப்படி இப்படி கேட்கல எங்களுக்கான இது இல்லாமல் போகுது அந்த இடங்கள்ல. அதால் டிலே ஆகுது ஒரு விஷயத்தை செய்யக்கல. அதுதான் பிரச்சனை, அதுதான் பெரிய பிரச்சனை.
இன்னொரு ஆட்கள் தங்கி நிக்க அது டிலே தான். அது ரைட் ரைட், நாளைக்கு வாங்க தம்பி, இன்னொரு பார்ப்போம், அது தெரியும், நாங்களும் வந்து அனுபவிச்சிருக்கோம்.
ஸோ பாடல் எழுதும் போது உங்களுக்கு ஃபர்ஸ்டா மியூசிக் போட்டுட்டு பாட்டு எழுதுவீங்களா?
அது
மியூசிக் யாவும் வருமா, பாட்டு வரிகள் யாவும் வருமா?
எனக்கு வந்து ஸ்டார்ட்ல இப்போ நானா உண்டை கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். பீட்டை கட்டும் எழுதலாம். ஒரு பீட்டை கட்டாலும் எங்களுக்கு வந்து ஐடியா வரும், இந்த இந்த மாதிரி பண்ணலாம்னு. அது தவிர நான் எங்கேயாவது இப்போ பைக்கில் போய் கொண்டு வந்தாலும் சரி, அந்த இதை பற்றியே யோசிச்சுட்டு போய்க்கல ஆட்டோமேட்டிக்காகவே டியூன் வரும் வாயில. அப்போ இதை நான் டக்குன்னு உடனே ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிடுவேன். ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்துட்டு அதை வச்சு வச்சு அதை கேட்டு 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 நானாகவே கிரியேட்டும் பண்ணுவேன். மற்றது வந்து ஒரு பீட் தந்தால் கூட அதுக்கும் எழுதக்கூடிய மாதிரியும் இருக்கு.
நீங்க டியூனை கேட்டு டியூனுக்கு தான் நீங்க வரிகள் எழுதுறீங்க அப்படி.
ஓ, டியூனுக்கும் எழுதலாம். நாங்கள் ஓனாக எழுதி போட்டு நாங்கள் அதுக்கு டியூன் பண்ணலாம்.
இந்த உங்களோட அந்த பண்ண பக்கம் பைக்ல போனா பாட்டு இருக்காங்க, அது நான் நினைக்கிறேன் ஒரு 10 மில்லியனுக்கு மேல பார்வையாளர்கள் எட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இலங்கையை தாண்டி வெளிநாடுகளில் கூட அந்த பாட்டு வைபாய் இருக்கு. அதுக்கு வந்த கொமெண்ட்ஸுகள், உங்களோட அந்த மக்கள், அதை பார்வையிட்ட மக்களோட என்ன அந்த உணர்வு எப்படி நீங்கள் அதை?
அநேகமான நல்ல விதமாக தான் வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் எங்களோட யாழ்ப்பாணத்திலேயும் சரி, இல்லாட்டி எங்களோட ஈழத்திலேயும் சரி, அதை தாண்டி வந்து சிங்கள மக்களிடையே வந்து பயங்கரமாக வந்து பயிரப்பட்டது. வெளிநாடுகள்லையும் வந்து எங்களோட புலம்பெயர் தமிழர் அண்ணாக்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. பேட் கொமெண்டா அது எல்லாருக்குமே வரும், அது ஒன்றுமே செய்ய இயலாது. அப்படி வாரது வந்து என்ன பைலா அதை நீங்கள் பெருசாக்குறீங்க அப்படி இப்படின்னு சொன்னா, ஆனால் கலை வந்து எல்லாருக்குமே சமமான ஒரு விஷயம்.
இல்லை,
அதை வந்து அதுக்குள்ள நாங்கள் எந்த ஒரு இது திணிப்புகளையும் அதை திணிக்கலான்றதா என்ன நோக்கம், என்ன இதான் நினைக்கிறேன் நான் திங்க் பண்றது அப்படி. பட் ஆனால் கலை வந்து சின்ன பிள்ளைக்கும் இருக்கு, பெரிய ஆளுக்கும் இருக்கு. அப்போ நாங்கள் ரசிக்கிற இதெல்லாம் இருக்கு, எது சரியா இருந்தாலும் சரி கூடாத இருந்தாலும் சரி, பார்க்குற பார்வையெல்லாம் இருக்கு எல்லாமே. அதே மாதிரி எல்லாம் வந்தது நல்ல விதமாக தான் அநேகமானவர்கள் சொல்லுவேன். கூடாத வார்த்தைகளை நான் நினைக்கிறேன், நான் அதுகளை பெருசாக கணக்கெடுக்கிறேன் இல்லை, அதில் தட்டி விட்டு
நானும் ஒரு கமெண்ட் பார்த்துட்டு இருந்தேன், அந்த வரிகள் வந்து ஜீரோ ஒன்றும் விளங்க இல்லை, ஆனா ஒரு வைப் வந்து 100% வைபா இருக்குன்ற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு ஒரு பாட்டு உண்டு, அது ஓரளவுக்கு அதை தாண்டி இருந்தாலும் அந்த பாட்டு பட்டாசு பாலன்ற பாட்டு.
பட்டாசு பாருங்க
ஆனா அதுக்கு அதை விட நீங்கள் நிறைய அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன
ஏன்னா ஸோ அது என்ன சொல்றது, இப்போ 10 இப்போ 10,000 எங்களாலேயே கெஸ் பண்ணலாம் அப்படின்னு
இப்போ எங்களாலே கெஸ் பண்ணல. அது சரி, அது வந்து அநேகமா டிக்டாக்ல இருந்து எல்லாருக்கும் ஷேர் ஆகிருக்கு. அது வந்து இந்த பண்ண பக்கம் பாட்டு வந்து எல்லாருமே எடுத்து எடுத்து அவங்க அவே இந்த பேஜ்ல போட்டது தானே. அதே மாதிரி பட்டாசு பாலு பாட்டையும் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி அவே இந்த பேஜ்ல போட்டுருக்காங்க. எந்த வியூஸ் அவங்களோட வியூ அவங்களோட பேஜ் வந்து இன்னும் ரன் ஆகுறதுக்காண்டி போட்டபடியால வந்து எந்த யூடியூப்ல வந்து இப்போ 50,000 வியூஸ், இப்போ ஒரு மாதம் ஆகிட்டு 50,000 வியூஸ் தான் போயிருக்குது.
நியூஸ்
மற்ற வேற வேற பேஜ்களில் பார்த்து நான் சிங்கள மீடியா கொஞ்சம் எடுத்து போட்டிருந்தது, அதுல 3 லட்சம் 4 லட்சத்துக்கு மேல வியூஸ் போய்கொண்டிருக்கு. மற்ற எந்த டிக்டாக்ல போட்டு நான் அதில் ஒரு ரெப்போஷன் ஒன்று படிச்சு போட்டேன் டிக்டாக்ல, ஃபேஸ்புக்லையும் போட்டு நான் 700 7 லட்சத்துக்கு மேல வியூஸ் போயிருக்கு. அப்ப அப்படி அதுல போகுது என்ன பிரச்சனை சொன்னா எல்லாரும் அவங்க அவங்கள எடுத்து போட்டு இருக்காங்க.
வேற ஆட்கள் எடுத்தெல்லாம்
அது என்ன அந்த பண்ண பக்கம் அவங்களோட எந்த எடுத்து அவங்கள போட்டோன்னா வைரல் ஆகி நிறைய அவைக்கு வியூஸ் போனதானே. அப்ப அந்த இதுல வந்து இந்த பாட்டையும் எடுத்து போறபடியா எனக்கு யூஸ் போயிடுது. அண்ட் இப்ப நாங்களும் ஒன்று பாட்டு பார்த்தோன்னே ஃபேஸ்புக்ல வேற இருந்தா இதை தானே பார்ப்போம், போய் மினக்கட்டு யூடியூப்ல போய் எந்த பேஜ்ல பார்க்க மாட்டேதானே, அதுதான் பிரச்சனை.
என்ன கட்டுறதா யூடியூப்ல அதான் அந்த பண்ண பக்கம் பைக்ல போன பாட்டுல உங்களை அளவுக்கு இன்னொரு ஆள் ரெடியா இருந்தா தெரியும் தானே உங்களுக்கு?
அந்த சின்ன குட்டி
பக்கத்துல இருந்த ஒரு பையன். ஆமா, நான் திருப்பி திருப்பி எங்க கிளாஸ்மேட் எல்லாம் அவனை பற்றியே தாங்க அவன் ரியாக்ஷனை வந்து என்ன செய்யறாங்க, எங்க இருக்காரு,
ஆள் வந்து இப்ப படிச்சு கொண்டு இருக்கிறார். அப்ப அவன் ஃபேமிலியும் இப்படித்தான், நான் படிப்புலயே கொஞ்சம் இதாகட்டும் தம்பின்னு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் வளர வளர அவரும் வந்து அப்டேட் ஆவார்.
நல்ல வைப் அவன் ரியாக்ஷன் நல்லாவே வர.
சோயன், பண்ண பக்கம் பைக்ல போனன்றது எங்களோட சகோதர மொழி பாடலை எடுத்து தான் நீங்கள் இங்க தமிழ்ல பாடி இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த சகோதர மொழி பாடலை எடுக்கும்போது ஒரு பயம் வர இல்லையா, அதை செய்ய போறோம், அதால ஏதாவது பிரச்சனைகள் வரும் என்ற அப்படியெல்லாம்?
என்னண்டா அந்த பாட்டு வந்து மேக்காமரி என்று சொல்லி ஒரு சிங்கள பாட்டு தான். ஆனா அந்த பாட்டோட டோன் எல்லாமே வேற. இப்ப நான் அந்த பாட்டை நீங்க பாத்தீங்கன்னா முதலாவது பீட் வேறையா இருக்கும். முதலாவது பிஜிஎம் வந்து பிஜிஎம்க்கு தான் நான் எந்த லிரிக்ஸை போட்டு எழுதினாங்க. பட் இங்கே பின்னால வர்றது வந்து வேற பாட்டு. அப்ப அதால வந்து நாங்கள் அவேண்டிய ஒன்றையும் கொப்பி அடிக்கிற மாதிரி அவேண்டிய லிரிக்ஸையோ இல்லை அவே எழுதின டியூன்லையோ நான் பாடியல. முன்னுக்கு வர பிஜிஎம் அந்த பாட்டுல வர பிஜிஎம் அவங்கட தான்.
ஓ இடையில பிஜிஎம் ஒன்று
பட் அந்த பிஜிஎம்முக்கு தான் நான் எழுதினேன். ஆனா நீங்க அந்த பாட்டை கேட்டீங்கன்னா உங்களுக்கு பம்பரக்கண்ணாலே பாடுற வைப் இருக்கும். பம்பரக்கண்ணாலே அந்த அது இந்த வைப்லேயே இருக்கு. அப்ப நான் இது ரீமிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற முதலியல் ஒருவேளை அந்த பிஜிஎம் போட்டு ரீமிக்ஸ் பண்ணியிருக்கிற முதலியல். ஏன்னா அந்த அந்த பீட்டே ஒரு ரீமிக்ஸ் ஆன பீட் தான், விசில் எல்லாம் போட்டு ரீமிக்ஸ் பண்ணி தான் இருக்கும் அது. அப்ப நான் நினைச்சேன் இது வந்து இஞ்சால தானே அவங்கள பாட்டு முன்னுக்கு வர்றது வேற பாட்டு போல இருக்கு, அந்த பிஜிஎம் வேறையா இருக்கு, நல்லா இருக்கண்டி போட்டு அது கிடையாது.
உங்களுக்கு அந்த சகோதர மொழி நண்பர்களிடம் வந்து எப்படியான வாழ்த்துக்கள் ஏதாவது எப்படியானது வந்தது, அது மறக்க முடியாத ஏதாவது ஒரு இது இருக்குதா?
சிங்கள இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெஸ்டான முதன்மையான கலைஞர்கள் எல்லாருமே எனக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தவ. நாங்கள் வந்து புது சினிமாவை கட்டி எழுப்புவோம், எங்களோட சேர்ந்து இணையுங்கோ. மற்றது வந்து பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர் சிங்கள இண்டஸ்ட்ரியில இருக்கிற அவ்வளோ பேரும் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி பாட்டு செய்ய மாட்டேன் மாதிரி சொன்னவ. அப்போ நான் இப்போ நிறைய வாழ்த்துக்கள் வந்தபடியே நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம், இல்லை யோசிச்சு செய்வோம், என்ன செய்யலாம்னு நோ இப்பதான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன் சரியா. அதுக்கு முன்ன இப்போ என்னால் இப்போ எனக்கு இவ்வளோ சப்போர்ட் தந்த எந்த மக்களும் சரி, அவங்களுக்கும் சரி, நான் ஏதாவது ஒன்று வைபா ஏதாவது ஒன்று செய்யத்தானே வேணும், ஏதாவது ஒன்று புதுசாக என்ன நானே செய்யணும், அதுதான் செய்யணும்.
உண்மை உண்மை உண்மையான விஷயம். நீங்க இதே மாதிரி எங்களுக்கு இன்னும் நிறைய பாட்டுகளை நீங்க தருவீங்கன்னு நாங்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கோம். சோஜன், நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, இப்போ நீங்கள் ஒரு ரேப் சிங்கராக இருக்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அதால இன்கம் வருமானம்ன்றது அதால வருதா, இல்லை பகுதி நேரமா வேலை வேற வேலை ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீங்களான்றது?
இதால இன்னும் இது வரைக்கும் ஒரு இன்கமும் வரையில.
ஆஹா.
மற்றது வந்து வேலை செய்து ஃபோன் ஷாப்பில் வேலை செய்தேன் நான். இப்போ அதை இப்போ விட்டுட்டேன் வேலையை. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த பாட்டு செய்கிறதால இதுகளால ஏதாவது ஒன்று இல்லை ஸ்டெடியாக காலை வைக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ பாட்டு விஷயம்னு சொல்லி வெளியால் வரைக்கும் இல்லை ஏதாவது ஸ்டேஜ் ப்ரோக்ராம் வெளியால் வரைக்கும் நான் வேலை இடத்துல லீவு கஷ்டமாக இருக்குது. இப்போ வேறு இடத்துல அவர் என்ன நம்பி தானே கடையில் விட்டுருப்பேன் பொஸ்ஸு.
ம்.
அப்போ அவர் லீவு அந்த இந்த அப்படி பிரச்சனையாக இருக்குது. அதாவது நான் இங்கே வந்தால் இங்கே எனக்கு பிழைக்குது, இந்த டைம் பிழைக்குது. அப்போ அதால் வந்து நான் இப்போ வேலையை விட்டுட்டேன். வீட்டு தான் இப்போ எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
அப்போ ஏதாவது ஒரு ஸ்டேஜ் அப்போ ஏதாவது ஒன்று இப்போ ஜெயிச்சபடியாக வீட்டுக்காரரும் இப்போ விட்டுட்டு இருக்கணும். மற்றபடி என்ன விட மாட்டேன். நேரம் அந்த வேலை அதுக்கு போ இங்கே போகுது இல்லை நம்பி வேலை இல்லை இந்த மாதிரி. இந்த பாட்டு வைரல் ஆயினபடியாக வீட்டுக்காரங்க எனக்கு சப்போர்ட். அதால் இப்போ வீட்டுக்காரன் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளணும்.
ம்.
வேலையும் இல்லை மற்றபடி இதுக்கு இதை நோக்கி தானே போடி கொண்டு இருக்கு.
ஓடிக்கொண்டிருக்கேன். எந்த ஒரு நாளைக்கு இதால வருமானம் எடுக்கணும்ன்றது உங்களோட இலக்கா இருக்குது.
ஓ இலக்காரு.
மற்றது வந்து இப்போ உங்களோட வீட்டுக்காரர் சப்போர்ட், உங்களோட நண்பர்கள் சப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஆனா எங்களோட இலங்கைன்ற அரசாங்கம்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்காங்க.
ஓ
அதை ஏதாவது உங்களுக்கு அது ஏதாவது சப்போர்ட் பண்ற மாதிரி, ஏதாவது ஹெல்ப் பண்ற மாதிரி?
அதன் மூலமா பெருசா இல்லை. ஏன்னு சொன்னா நான் இப்ப என்ன ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
பல
ஏன்னு சொன்னா இந்த பாட்டு ஒன்றுதானே இந்த வயலாயினது. இன்னும் நான் செய்ய வேண்டியது நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
இன்னும் நான் நிறைய செய்யத்தான் ஏதாவது ஒரு வழி அவையும் ஏதாவது ஒன்று செய்யணும்.
ம்.
ஏதாவது நான் நிறைய செய்யணும் இன்னும் செஞ்சுதான்.
இன்னும் செய்தா இன்னும் கூட இதா இருக்கும்.
ஓ
ரைட், நாங்களும் அந்த விஷயத்தை நான் உண்மையில வரவேற்கிறேன். சோஜன், இப்ப மேற்கத்திய நாடுகள் தென் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரேப் சிங்கர்னா நீங்கள் யாரு?
இந்தியாவில எனக்கு வந்து பிடிச்ச ரேப் சிங்கர் சொல்றீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா பிடிக்கும்.
ஹிப்ஹாப் தமிழா பிடிக்கும். அவரை நீங்கள் இது வரைக்கும் மீட் பண்ணி ஏதாவது
ஓ அவர் தான் பிடிக்கும். இல்லை இல்லை, அதுக்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கல.
கிடைக்கல?
எதிர்காலத்துல கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ரைட், ஓகே, நிச்சயமா அது கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு முன்னால உங்களோட favourite rap singer hip hop Tamizha இப்போ இதுல நிக்கிறாருன்னா உங்களோட உணர்வு எப்படி
அண்ணா
புரிஞ்சுறீங்க? உங்களுக்கு இவர் தெரியும் தானே, வேடன்
ஓ கூட தெரியும். அவர் இப்போ ரீசெண்டாக வைரல் ஆயினவர். ஆனால் அவர் அதுக்கு முன்னுக்கே அங்காளிலாம் தெரியும்.
வைரலானவர் முதலே
இப்போ கிட்டடியில தான் எங்கட அவற்றை அம்மா வந்து ஈழம் என்று சொன்னதால இன்னும் வைரலாக இருக்கார்.
இங்கே கூட வைரல் அவர் நெருக்கமாக என்ன அவர் ஒரு என்ன மொழின்னு சொல்ல மலையாள ஆளு.
எங்கட மக்களுக்கு இடையில வந்து கொஞ்சம் பெருசா தெரிஞ்சிருக்குது. அவற்றை மலையாளம்
ஆனா அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான குரல் அவர்கிட்ட இருக்கிறதால நிறைய பேர் அவரை விரும்பினம், சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் அந்த எங்க ஈழத்திலேயும் அந்த மாதிரியான ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம்ங்கிற இது இருக்கு.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான குரல் என்ன சொல்லலாம். ஓ எல்லாரும் ம்
நீங்கள் உங்களோட குரல் அதுக்கு எப்படி?
கதைக்கலாம். ஆனா வந்து சில சில விஷயங்கள் வந்து எங்களால் ஓப்பனா வந்து கதைக்கலாம். அது என்ன சொன்னா எங்களோட ஆட்டால நாங்கள் கதைக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனா வந்து இன்னும் ஓப்பனா நாங்கள் எங்கட நிலைமையில இலங்கையில இருந்து கொண்டு கதைக்கிறது சரியான கடினம் என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா அதால பின் விளைவுகள் நிறைய இருக்கு, அதுதான் பிரச்சனை.
பின்விளைவுகளை நிறைய சந்திக்க வேண்டி இருக்கு.
மற்றபடி கதைக்கலாத இல்லை, எல்லாரும் என்ன சொல்லலாம் விஷயம் நாங்கள் சொன்னோம்டா எங்கட கிட்ட கிடந்த அழகண்டாலும் ஒன்று உண்மையான பிரச்சனைன்னு சொன்னா என்ன, நாங்க பட்ட வேதனை வெளியில் அவ்வளவு. என்ன சொன்னா நான் 2000 ஆண்டு தான் பிறந்தேன். ஆனா அந்த டைம்லயே இங்க நிறைய பிரச்சனை, சண்டையில அது இதுன்னு சொல்லி எங்களோட வீட்டுக்காரங்க, எங்களோட அம்மா அப்பா இல்ல எங்களோட அப்பா எல்லாம் இருந்துட்டா ஒரு கதையா சொல்லி கொண்டு இருப்பாரு, என்ன நடக்கிற பிரச்சனையில அது இதுன்னு சொல்லி கொண்டு இருப்பாரு. அப்ப அதெல்லாம் நாங்கள் ஓப்பனா கதைக்க வலிக்கிட்டா நிறைய பிரச்சனைகள் வரும்.
நான் நினைக்கிறேன் வேடனும் இப்படி ஏதோ ஒரு சம்பவத்தை ஓப்பனா கழிச்சு போலீஸால அரெஸ்ட் பண்ணப்பட்டு அதுக்கு பிறகு அவரை இப்ப போலீஸே அவர் போலீஸ் பாதுகாப்போட வந்து பெர்ஃபார்மன்ஸ் செய்யற அளவுக்கு நீங்களும் ஒரு விஷயத்தை அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓ போலீஸ் பாதுகாப்பு
அவருக்கு ஜெயிலுக்கு போய் வந்தீங்கன்னா பெரிய ஆள் ஆயிருவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அது என்னன்னு சொன்னா அது கதைக்கணும்.
இல்லையா?
இப்ப அதுக்கான நேரம் காலம் ஒன்று ஒன்று வரும். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் இப்பதான் ஒன்றை தொடங்கி கொண்டு வரேன்.
வேற ஒண்ணும் இல்லை.
இந்த டைமே நான் பப்ளிக் அது இது என்று சொல்லி என்ன நானே இதன்றதுக்கு நான் கொஞ்சம் ஒரு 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 உச்சத்தை தொட்டா பிறகு நான் சொன்னா மக்களும் வந்து ஏற்றுக்கொள்ளணும். இல்லை இவருக்கே ஒன்றும் இல்லை, இவர் இதை பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறார், தேவையில்லாம மக்களுக்கு இடையில பிரச்சனை வளர்த்துடுறாரு, எல்லாம் மாறி மாறி தேவையில்லாம எல்லாம் எழுதி கொண்டு இருக்கிறார். அப்படியா பிரச்சனை வரும். இல்லை ஒன்று ஒரு தொட முடியாத ஒரு உயரத்துக்கு போய் நாங்கள் ஒன்று சொன்னோம்னா அது வந்து சக்சஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மை. அந்த தொட முடியாத உயரத்துக்கு சில வேளை இந்த காணொலியும் உங்களை கொண்டு சேர்க்கும்னு நான் நினைக்கிறேன். எங்களோட நேர்காணல் எல்லாரையும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து வர்றதா எங்களோட நோக்கம். சோஜன், இப்ப எங்களோட ஈழத்துல இருக்கிற உங்களை மாதிரி வேற ரேப் சிங்கர்ஸ் உங்களை தெரிஞ்ச ஆட்கள் இருந்தா நீங்க யார் யாரும் சொல்லுவீங்க?
எங்கட ஈழத்துலன்னு சொல்லி சொன்னா இப்ப எங்கட யாழ்ப்பாணத்திலே இருக்கிறார் எக்ஸாம்பிள் அந்த வாய்ஸ் அண்ட் ராசையா, அவர் வந்து இப்ப இலங்கையை தாண்டி இந்தியாக்குள்ளேயும் போறது உண்மையா எல்லா கலைஞர்களுக்குமே வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம் தான் உண்மையாக என்னை பொறுத்த வரைக்கும்.
எஸ் மகர் வேற வேற நாடுகள்லையும் இல்லை.
அதை தாண்டி அங்க திலக்குன்னு சொன்னாங்க, நான் அவர் கட்டாயம் இதை என்னோட பெரிய ஆளை கட்டாயம் வருவார்.
வேற
அவருக்கு கிட்ட நான் வெகு சீக்கிரமா வந்து நான் இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன். நாங்களுக்குள்ள பயங்கர டேலண்டான ஒரு படியன், அவனும் வீட்டுக்காண்டி தான் ஓடிக்கொண்டிருக்கிறான், பாவம் சரியான கஷ்டம். அதை தாண்டி அவனுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு. அநேகமா அவன் வரிகளிலிருந்து அந்த ஆழத்தை நாங்கள் அவதானிக்கலாம். அவன் எழுதின பாட்டுகள் சரி அவன் வச்சிருக்கிறான். நான் கிட்டடியில் அவரை வந்து நான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்திடுறேன் அவரை.
ஆனா அவர் இப்ப கூப்பிட்டா இங்க வேற வேற ஃபோன் பண்ண தூரத்துல இருக்கிறாரா?
இல்லை இல்லை ஆள் வேலை அப்படி இப்ப இன்னும் நிறைய பிரச்சனை.
சரி, ஓகே, பரவாயில்ல. மற்றது ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இப்போ நீங்க சொன்ன பாடகர்களாக இருக்கட்டும், வேற இசையமைப்பாளர்கள், வேற டான்சஸோ, எங்கள் ஈழத்தில் இருக்கிற அந்த கலைஞர்களோட நான் இந்த வேலையை நான் அவரோட செய்யணும், இந்த வேலையை நான் இவரோட சேர்ந்து செய்யணும், சேர்ந்து சில வேலைகள் செய்ய வேண்டியது தானே. அப்படியான விஷயங்கள் என்ன வேலைகள் இருக்கு, யாரோட வேலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு இங்கே இருக்கிற கலைஞர்கள் எல்லாரோடையுமே வந்து ஒர்க் பண்ணணும்னு ஒரு பெரிய விருப்பம் இருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னா இந்திய சினிமா எங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, அதே ஒரு இதை வந்து கட்டி எழுப்பி வச்சிருக்கணும். அதே மாதிரி நாங்களும் இப்பதான் வளர்ந்தோண்டு வரோம். அதே மாதிரி எங்கட சமூகத்தில இருக்கிற கலைஞர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு படைப்பை கொடுத்தா வந்து கொஞ்சம் பெரிய லெவலுக்கு நாங்கள் எங்கட சினிமாவையும் கட்டி எழுப்பலாம்னு சொல்லி எனக்கு பெரிய விருப்பம் உண்டு. என்னன்னா அன்றைக்கு இசைத்துள்ளல் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாணத்துல நிறைய டான்சர் இருப்பேன். நாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் டான்ஸ் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்க. இப்ப பார்த்தா நிறைய பேர். அப்ப சினிமாவை நோக்கி வந்து நிறைய பேர் பயணிச்சு கொண்டிருக்கணும், தெரிஞ்சு தெரியாமல பயணிச்சு கொண்டிருக்கணும். அப்ப எல்லாரோடையும் சேர்ந்து ஒன்றை கட்டி எழுப்பினா நாங்கள் எங்கட ஈழத்து சினிமாவையும் கொஞ்சம் வளர்த்து கொள்ளலாம் பெருசா.
முக்கியமா நீங்க சொன்ன அந்த விஷயம் முக்கியமா. எங்களுக்கு வந்து ஈழத்து சினிமான்ற ஒரு அடையாளத்தோட எல்லா கலைஞரோட சேர்ந்து வேலை செய்யணும். நான் நிச்சயமா அதை வரவேற்கிறேன் அந்த விஷயத்தை.
சோஜன், உங்களோட வீட்டை அம்மம்மா பாட்டி அப்படி யாராவது இருக்காங்களா?
அம்மம்மா இருக்கா.
அம்மம்மா இருக்கிறா. அம்மம்மா நீங்க பாடுற பாட்டை கேட்டு என்ன சொல்றவா?
அம்மம்மா பாடுற பாட்டு கேட்டு நான் ரூமுக்கு இருந்து கத்தி கொண்டு இருப்பேன். அப்ப எங்களோட வீட்டு அம்மாவுக்கு போய் சொல்லி கொண்டு இருப்பேன், நீ விசேஷம் மாதிரி கத்தி கொண்டு இருக்க, நாடகம் பார்க்க வழியில சத்தம் போடாம இருக்க சொன்ன மாதிரி கத்திக்கொண்டு அவ அந்த பண்ண வேண்ட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அவ காய்ச்சி கொண்டு இருப்பான்.
அவாக்கு நீங்க பாடுறது புரியுமா? ரசிக்கப்பாவா?
ஓ, அவாக்கு நான் இந்த பாட்டு பாடின தெரியும், பண்ண பக்கம் பாட்டு பாடின தெரியும். அவன் பார்த்துட்டுனா இந்த பட்டாசு பாலு பாட்டு ரிலீஸ் பண்ணி போட்டும் உடனே கொண்டு காட்டினேன் எல்லாருக்கும். அப்ப அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காட்டாம அவ வந்து பின்னாடி விளத்தி பிடிச்சி விடு விடு என்ன பேரன் செஞ்சவன் காட்டுன்னு சொல்லி இப்படி பார்த்து கொண்டு.
உங்களை பார்த்து எல்லாரும் சொல்றாங்களாமே, நீ அடுத்த ஆதி நீதாண்டா நீதாண்டான்னு அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு முகத்துக்கு நேரா?
அடுத்து ஆதி என்றா யார் ஹிப்ஹாப் தமிழ் அண்ணா வந்தா அப்படி பெருசாக சொன்னதில்லை.
நான் இப்ப என்னன்னா சோஜனை இன்ட்ரோ எடுக்க போறேன்னு சொன்ன உடனே நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று தயார் பண்ணிட்டு வந்தேன், உங்களோட சேர்ந்த ஒரு விஷயம். அதுக்காக நான் ஒரு ஸ்பெஷல் பொருளை ஒன்றை கொண்டுட்டு வந்திருக்கேன். அந்த பொருளை தாங்க. இது என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? செம்மண்டாலே நாட்டாம ஞாபகம் இருக்கு இல்லையா? இது தீர்ப்பை மாத்தி சொல்லடா,
என்ன இது?
என்ன இருக்கும்? இதுக்குள்ள உங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு சிலர் இது இருக்குது. நான் உங்களுக்கு தருவேன், நீங்களும் அடுத்து அதை அவங்க சார்ந்து எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டணும். ஒரு மூணு பேரை எடுப்பீங்களா? எடுத்து பாட்டு பாடி காட்டணும்.
அவங்கள சார்ந்து நான் பாட்டுண்டு இப்ப உடனே ரெடி பண்ணி பாடுவேன்.
உடனே ரெடி பண்ணி பாடினாலும் சரி, அது இன்னும் சந்தோஷம். இல்ல இருக்கிற பாட்டுல எதுவா இருந்தாலும் சரி, சினிமா பாடலா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி.
சினிமா பாடல் சரியா? ஓகே.
நான் நினைக்கிற ஆள் வந்துடணும் கைக்குள்ள. செம்புல கை வாயில பாட்டா.
நண்பர். நண்பன் இந்தியக்குள்ள வந்து என்ன பாட்டு? நண்பர் பாட்டு.
என்ன உங்களோட நண்பரை பத்தி பாடுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ்ண்டா சின்ன வயசுல இருக்கிறாங்க, அது சேர்ந்து காட்டுக்குயிலு மனசுக்குள்ள இன்னும் பஞ்சம் இல்லை, அந்த பாட்டு நான் அதுக்காண்டி டெடிகேட் பண்றேன். ஏன்னு சொன்னா அந்த படத்தை, தளபதி படத்தை பார்த்தீங்கன்னா சொல்லி அப்படி ஒரு நெருக்கமான நட்பா தான் இருக்கும் தலைவருக்கும் மம்முட்டி சாருக்கும் வந்து. அதே மாதிரி தான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள நட்பு. ஏன்னா சின்ன வயசுல ஒரு 5-6 ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க, அவங்க என்னோட பயங்கர க்ளோஸ். அப்ப நான் வந்து அந்த பாட்டை வைக்க டெடிகேட் பண்றேன். இந்த தளபதி படத்துல இருக்கிற காட்டுக்குயில் மனசுக்குள்ள அந்த பாட்டை வந்து நான் டெடிகேட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி. உள்ள மட்டும் நானே என் உசுர கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கி கண்ணு சொல்லுவேன், என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்பேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா நினைக்கிறேன் சந்தோஷப்படுவாங்க.
கட்டாயம்.
உசுரை கூட கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். பட் எதை வேணாலும் நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி, அடுத்த நபர் யாருன்னு பாப்போமா?
ஓகே
இனி வாரதா அவங்கள பத்தி சொல்லிட்டு நீங்க பாட்டு பாடணுமா?
Okay okay. எதிரி. ஓ my God,
நண்பன் எதிரியா
நண்பன் அடுத்ததாக எதிரியா? எதிரி என்று சொல்லி சொன்னா நான் எனக்கு பெருசா எதிரி என்று இருந்ததில்லை. பட் இருக்கலாம். எதிரி என்றா என்ன பாட்டு? எதிரிக்காக நான் டெடிகேட் பண்ணலாம்.
இல்ல ஸ்கூல்ல இது இல்ல கூட இருந்திருப்பாங்களே சின்ன வயசுல கூட, இப்ப எனக்கு எதிரியா இருந்திருப்பாங்க. இல்ல ஒரு சின்ன சின்ன சண்டை பிடிக்கிறது.
ஓ இருந்திருக்காங்க. வேற அதுக்கு நான் என்ன பாட்டு எதிரிக்கா?
இப்ப வரைக்கும் நான் நினைச்சது வர இல்ல, அதானே கவலையா இருக்கு.
எதிரியை பற்றி என்று சொல்லி சொன்னா நாங்களே எங்களை மோட்டிவேஷனா எடுத்துக்கொள்ளலாம். எதிர்த்து நில் எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள் தடைகளே இல்லை, நிமிடம் ஏன் நொடிகளே போதும், நினைப்பதே வெற்றி தானே எழுந்து வா.
எல்லாம் வா, எதிரியா கூப்பிட்டீங்களா தெரியல. சரி, அடுத்தது பாப்பா.
ஓகே, நல்ல கேமா இருக்கு இது. ஐயா ரெண்டு மூணு ரெண்டு வந்திருக்கு.
இங்க ரெண்டு வந்து ஒன்றுதான்.
காதலி. காதலியே இல்லையே, என்ன செய்யறது? சத்தியமா இல்ல, காதலி இல்ல.
இங்க சோஜன், இது நம்புற மாதிரி இல்ல.
இல்ல இல்ல, உண்மையான கதை என்னன்னு சொன்னா, நான் இந்த கலையத்தான் நான் விரும்புறேன் தவிர உண்மையா சத்தியமா லவ் காதலி என்ன இல்ல.
சரி, நீங்க கலையை பத்தி பாடுங்க.
அலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க, என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நடமாடுமையா நம் கற்பனைகள் வெல்லும் வரைக்கும்.
நல்லா இருந்தது.
Thank you.
இப்ப நீங்க பாடும்போது என்ன ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்னு தோணுது. நீங்க டான்ஸ் இப்ப மியூசிக் எதை ரொம்ப நேசிக்கிறீங்க?
எனக்கு மியூசிக்கோட டான்ஸ் எனக்கு பயங்கரமா விருப்பம். அதை விட மியூசிக்கும் நல்ல இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் எனக்கு டான்ஸ் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பண்ணி கொண்டிருக்கபடியே எனக்கு டான்ஸ் அண்டா ஒரு பயங்கர விருப்பம். என்கிட்ட எங்க பாட்டு போட்டாலும் உடனே ஆடிடுவேன்.
ஸோ நாங்கள் இப்ப இந்த முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்கிறோம். என்ன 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 அந்த முக்கியமான கட்டம்டா, நாங்கள் சோஜனோட சேர்ந்து ரேப் பாடி இப்ப வைப் பண்ண போறோம். அதுதான் அந்த முக்கியமான கட்டம்.
கட்டாயம்.
எங்களுக்காகவும் இந்த நேயர்களுக்காகவும் உங்களோட பிரபல பாடல்களை எங்களுக்காக பாடி ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கு.
ஓகே, கட்டாயம். என்ன பாட்டு பாடலாம்? பண்ண பக்கம் பாடுவோம்.
அத
அதுதான்
அதை பாடுவேன். தெரியுமா அந்த பாட்டு? ரெண்டு பேரும்
ஓ தெரியும், எல்லாமே இருக்கு.
தெரியும்.
ரெடியா?
ரெடி.
பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கள்லாம் நிக்கிது தன்னாலே, அதில் மஞ்ச சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சிட்டில ரசத்தை விட்டுட்டாலே, அவமாவா போட்ட மச்சாங்க ஆரம்பிக்க வந்தானே.
கணிசன் பாட விடுங்க.
பக்கத்துல
ஓகே, பட்டாசு பாடுல இருந்து ஒரு ரெண்டு லைன் பாடுறேன்.
ஓகே.
என்ன பார்க்க வச்சாலே, பபரை ஏத்தி வச்சாலே, கன்னத்தில் முத்தம் வச்சாலே, சவுண்டா தெறிக்க விட்டாலே, நான் பட்டாசு பாலு செம்ம அத்தலான ஆளு, இவ பார்க்காம போனா நானும் சுட்ட கருவாடு, நீ எங்கடா போற மச்சா என் கதைய கேளு, இவ ஓவர் சீனு ஆனா என்னோட குயினு.
Super super. S, அருமையா இருந்துச்சு பாட்டு. நாங்கள் போன்ல கேட்டது இப்ப லைவ் நேர்ல கேட்க எங்களுக்கு ஒரு உள்ளரித்த மாதிரி இருக்கு. சோஜன், இப்ப நீங்கள் எங்களுக்காக ஒரு கானா பாடல் ஸ்டைல ஒரு பாட்டு பாடிருக்கீங்க. இனி ஒரு ரேப் போர்ஷன் உண்டு, டெடிகேட்.
கட்டாயம். அடி முதலினி ஆரம்பம் வரைக்கும் எம் கொடி நீ வானில் பறக்கும், பல வழி பல கதைகள் பேசி பின்னாடி சுத்துற கூட்டம் இருக்க, கற்பனை கவிதை பாடும் வழியில் எனக்கு கிளைத்துண எத்தனை தடை இருக்க வென்று கொடுப்ப சாதனை, காட்டுக்குள்ள இப்ப பூனை புலி என்ன மாறுது, பழச கிளறி தமிழ் கவி என்ன ஊருக்க கூச்சல் போடுது, இத்தோட நிறுத்திக்கோ எங்க வழியில எதுவும் திருட முடியாது நீ பாத்துக்கோ.
Super super. எனக்கே மூச்சு முட்டுது இந்த பாட்டை கேட்க.
எனக்கெல்லாம் தொடர்ச்சியா பேச சொன்னாலே வராது.
எப்படிதான் பாடுங்க வருது.
இங்க பாதி
தொடர்ச்சியா நாம இன்டர்வியூல கதைக்க சொன்னாலே வருது இல்லை. ஸோ அதை தொடர்ச்சியாவே பாடிட்டாரு. சூப்பர். சோஜன், நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற நேரம் இப்ப வந்துருச்சு.
இவ்வளவு நேரமும் உங்களோட நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி உங்களுடைய அனுபவங்களையும் உங்களை பற்றிய விடயங்களையும் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. அதுக்கு முதலுக்கு Tamil Mission சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம்.
உங்களால நாங்களும் இப்ப பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டோம் உங்களோட பக்கத்துல இருந்ததால. அது முதல் நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். அப்படித்தான்
ஓ எனக்கு கடனால சோஜனை பார்க்கணும் என்று ஒரு ஆசை இருந்துச்சு. அது இன்றைக்கு எப்படியே நிறைவேறிடுச்சு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு பிரபலியத்தை தேடி நாங்க பயணிக்க போறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்
அன்பின் கனிஸ்டன் மற்றும்.
சோயன்.
அண்ட் ஜோ.